Hello friends, welcome to government job ideas. So இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு திரும்ப வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. கல்வி தகுதினா நீங்கள் 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். 8த்துக்கு மேலே நீங்கள் டிகிரி வரைக்கும் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 15,700லேருந்து 58,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். எக்ஸாமோ உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 28 மேக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்து சமய அறநிலைத்துறை TNHRC டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளருங்கிற கேட்டகரியில் தான் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். கீழே நீங்கள் வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து மேலே ரைட் சைடு வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து உங்களோட தந்தை பேர், பாலினம், முகவரி, ஸோ உங்களோட இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் உங்களோட பிறந்த தேதி, இனம், வகுப்பு, மதம், ஸோ கல்வி தகுதி, ஸோ இந்த மாதிரி வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் நீங்கள் பதிவு பண்ணதுக்கான பதிவு எண், இந்த மாதிரி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் இணைச்சிக்கோங்க. அது இல்லாமல் நீங்கள் அரசுதல் பதிவு பெற்ற அலுவலர்கிட்ட நீங்கள் வந்து சான்றப்பம் வந்து வாங்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் கவர்மெண்ட் சைன் போடக்கூடிய அந்த ஆஃபீஸ்கிட்ட நீங்கள் வந்து சைன் வாங்கி அந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே வந்து அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இணைச்சி ஸோ இதை வந்து நீங்கள் போஸ்டரில் தான் நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்க. அட்ரஸுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் 28 மேக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு கல்வி தகுதினா குறைந்தபட்சம் நீங்கள் வந்து 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். 8த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் உங்களுக்கு 18, அதிகபட்சம் நீங்கள் SC ST SCA இருந்தால் 37 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். MBC பிசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 34 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் ஓசி கேட்டகரியாக இருந்தால் 32 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ வகுப்பு வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகன்சியுமே வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து சேலரி வந்து பாருங்கள் 15,700லேருந்து 58,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்காணல் மட்டும் வந்து இருக்கும். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.